இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்த்துடலாம். விருச்சிகம் காலபுருஷனுக்கு 8வது ராசியா வருங்க. அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அனுஷத்தின் நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதாவது விருச்சிகம் அனுஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? முதல் விஷயம், இது நாள் வரைக்கும் ராசிக்கு லாபஸ்தானத்துல புதன் உச்சம் பெற்ற அமைப்புல சூரியனுடைய சேர்க்கை பெற்று சனியினுடைய பார்வையை வாங்கியிருந்தாருங்க. இது கொஞ்சம் சிறப்பில்லாத ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, கொஞ்சம் இடையூறுகள் சார்ந்த விஷயங்கள், அலைச்சல் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுத்துருக்கும். ரெண்டாவது, செலவுகள் அதிகமாகவே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வரவு ஒரு பக்கம் வந்தாலும் இன்னொரு பக்கம் செலவுன்றது இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வருமானமே இல்லாம கூட இருந்திருக்கும், சரிங்களா? பட் எப்படி இருந்தாலும் சரிங்க, கையில காசு வந்து அந்த காசு வந்து கரையறதுக்கான அமைப்புகள் தான் அதிகமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் மறைவு பெற்று 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடத்துல சனி. பொதுவாக 5ஆம் அதிபதி 8ல மறைந்து 2ஆம் இடத்தை பார்க்கறது மறைமுகமான வழியில வருமானத்தை கொடுக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டத்தையும் குறைக்கும். 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை தருகின்ற இடம், சரிங்களா? அந்த அதனுடைய அதிபதி வந்து 8ஆம் இடத்துல மறையும் போது அதிர்ஷ்டம், அதாவது கை கெட்டினது வாய் கெட்டாம போயிருக்கும். அதுதான் விஷயம். அப்போ எந்த ஒரு விஷயத்தை, அதாவது இந்த மாத்திய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கு குருனுடைய பார்வை இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு அந்த காரியம் கை கூடும். ஆனால் நிச்சயமாக கை கூடும். ரெண்டாவது, பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். தூர இடங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தற்போது வெற்றியை கொடுக்கும். ஏன்னா விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல ராசிநாதனே போய் அமர்ந்து குருவுடைய பார்வையில இருக்கிறதுனால, அது 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் கடல் கடந்த தூர இடங்களுக்கு நகர்த்தி அங்கே வந்து பிழைக்க வைக்கிறதுக்கான சில வழிகளை வந்து செவ்வாயும் குருவும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதனால இந்த காலகட்டத்துல அப்ராட் போறதுக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமா இருக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம் சார்ந்த தூர இடங்களுக்கு நகர்த்தி அங்கேயே வந்து சனியும் குருவும் பார்த்தீங்கன்னா அவங்களை வந்து பிழைக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. முயற்சி பண்றவங்களுக்கு வெற்றி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, செலவுகள் கண்டிப்பாக இந்த மாதமும் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும், சரிங்களா? சேவிங்ஸ்ன்றது கொஞ்சம் கஷ்டம் தான். அதே மாதிரி வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணிச்சுமைகள் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். வேலையில வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மூத்த அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க.
உடன் வேலை செய்ய சக ஊழியர்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சரிங்களா? காரணம், 10ஆம் அதிபதி சூரியன் 12ஆம் இடத்துல மறைவார் இந்த மார்க்கை இரண்டாவது பகுதியில. பத்துக்குடியவன் பலம் இழக்கும் போது செலவுகள் அதிகமா இருக்கும். தொழில்ல பெரும்பாலும் முன்னேற்றங்கள் பெருசா இருக்காது. ஒரு மாதிரி ஆவரேஜா தான் லைஃப் வந்து போகும் அப்படின்னே சொல்லலாம். போட்ட முதலீட்டை விட வருமானத்தை பெருசா பார்க்க முடியாது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். லாபாதிபதியும் 12ல மறையிறார். அப்ப வருமானம் சற்று குறைவாகவே இருக்கும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி உங்களுக்கு கூடுதலாக ஒரு பலம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது குரு 8ஆம் இடத்தை விட்டு 9ஆம் இடத்துக்கு வருவார் இந்த மாதம் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா அதிசார கதியில பயணித்து ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியத்துல குரு பகவான் உச்சம் பெறுவார். இந்த அதிசார குரு பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நல்ல பலன்களை மிகையாக கொடுக்குங்க. ஆனா இந்த மாதத்துல உங்களுக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் அப்படின்றது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஆயினும் குரு ராசியை பார்க்கறது நல்ல விஷயமே. எந்த சூழ்நிலையும் சமாளிப்பீங்க. உதவி, அதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா ஏதோ ஒரு நபருடைய உதவியின் மூலமாக, அதாவது நீங்களா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாதுங்க. இன்னொரு நபருடைய தலையீடு குறுக்கீடுகள் மூலமாக மட்டுமே ஒரு பிரச்சனையை நீங்க சமாளிக்க முடியும். அதற்கு காரணம், இங்க செவ்வாய் வந்து ராசிநாதனாவும் அவரே தான் வருவார், 6ஆம் அதிபதியாகவும் அவரே தான் வருவார். 6ஆம் இடம் விட்டுறது என்ன? கடன், நோய், எதிரி. சரிங்களா? எதிரிகளையும் சரி, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி கொஞ்சம் கவனமா நீங்க இருக்கணும். ஆனா எப்படி இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கான ஒரு சக்தியையும் கடவுள் கொடுப்பார். அதை சமாளிக்கிறதுக்கான சில நபர்களுடைய உதவியையும் கடவுள் கொடுப்பார் உங்களுக்கு. அதுதான் பாக்கியத்துல குரு இருக்கிறதுக்கான ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு. ரெண்டாவது, 5ஆம் அதிபதி தன்னுடைய வீட்டை பார்க்கறது இரண்டாவது பகுதியில அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். முயற்சிகளில் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. ஆனா என்ன ஒண்ணு, பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவை. ரெண்டாவது, கடன் பெரும்பாலும் வாங்காம இருக்கிறது சிறப்பு. இந்த காலகட்டத்துல பணம், அந்த கொடுத்த காசு வந்து வராதுங்க. பெரும்பாலும் கடனா அதாவது கடன் வாங்குறதும் சரி, கடனா காசை கொடுக்கறதும் சரி, பெரும்பாலும் தவிர்க்கிறது நல்லா இருக்கும். ரெண்டாவது, சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடியவங்களையும் சரி உறவினர்களையும் சரி பகைத்துக் கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்தே போங்க. ஏன்னா விருச்சிகம் மனுஷன் பெரும்பாலும் தைரியசாலிகள். சரிங்களா? அது பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, விருச்சிகத்துல பிறந்தவங்க நல்ல தைரியசாலிகளா இருப்பாங்க. சரிங்களா? கொஞ்சம் கோபம் ரோஷம் சற்று அதிகமா இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சனா இருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல அது எல்லாத்தையும் கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கிட்டு தான் ஆகணும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலயும் கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போனீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கை நன்றாக இருக்கும். பிரச்சனை இல்லாம சமாளிச்சு வெளியே வந்துடலாம். ஏன்னா இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாத காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செவ்வாய் நல்லா வலுவாயிடுவார். சரிங்களா? அது சிறப்பா இருக்கும். ஆனா இந்த டைம் வந்து ஓரளவுக்கு ஃபேவரான டைம் பெரும்பாலும் கிடையாது. ஏன்னா சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா பலம் இழக்கிறார், சூரியனும் பலம் இழக்கிறார். அப்ப திருமண வாழ்க்கையிலும் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணும், வேலை செய்யறதுலையும் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணும். அப்பதான் நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனை இல்லாம ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை வந்து கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.